ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி.ஜே. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் பழைமை. பழைமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையை ஈண்டிலா நட்பு. நட்பிற்கு உறுப்பு கெழுதகைமை மற்றதற்கு உப்பாதல் சான்றோர் கடல். பழகிய நட்பவன் செய்யும் கெழுதகைமை செய்தாங்கு அமையாக் கடை. விழைதகையான் வேண்டி இருப்பர் கெழுதகையால் கேளாது நட்டார் செயின். பேதைமை ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செயின். எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்து தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மை அவர். கேளிழுக்கம் கேளாக் கெழுதகைமை வல்லார்க்கு நாளிழுக்கம் நட்டார் செயின். கெடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உளவு. விழையார் விழையப்படுப பழையார்கண் பண்பின் தலைப்பிரியாதார். ஓம் சக்தி. நன்றி.